வணக்கம். நம்ம Deiva Arul சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவில் புது புது வாஸ்து சாஸ்திர விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு வரோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Deiva Arul சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Thai Amavasai இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தர்ப்பணம் படையல் வைக்க ஏற்ற நேரமும் அமாவாசை விரதம் இருக்கும் முறையும். அமாவாசைகளில் தனி சிறப்பு வாய்ந்த அமாவாசைகளில் ஒன்றாக கருதப்படுவது தை அமாவாசையாகும். முன்னோர்களின் சாபங்கள், தோஷங்கள் ஆகியவற்றிலிருந்து விடுபடுவதற்கும் நம்முடைய தலைமுறை துன்பமில்லாத வாழ்க்கையை பெறுவதற்கும் முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கும் ஏற்ற நாளாக தை அமாவாசை கருதப்படுகிறது. தை அமாவாசை அன்று புனித நதிகளில் நீராடுவதும் தானங்கள் அளிப்பதும் வழிபாடுகள் செய்வதும் மிக சிறந்த பலன்களை தரும். பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கு ஏற்ற நாளாக இந்த நாள் சொல்லப்படுகிறது. தை அமாவாசை அனைத்து மாதங்களிலும் வரும் அமாவாசைகளில் முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய முக்கியமான நாட்கள் என்றாலும் தை, ஆடி, புரட்டாசி ஆகிய மாதங்களில் வரும் மூன்று அமாவாசைகளும் மிக முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. இவற்றில் மற்ற இரண்டு அமாவாசைகளை விட தை அமாவாசை கூடுதல் சிறப்புடையதாகும். இந்த நாளில் முன்னோர்களை வழிபடுவதும் தானங்கள் செய்வதும் தவறாமல் செய்ய வேண்டிய ஒன்றாகும். இதனால் பல தலைமுறை பாவங்களிலிருந்து விடுபட முடியும். இது முன்னோர்களுக்கு நன்றி தெரிவித்து அவர்களின் ஆசிகளை பெற வேண்டிய நாளாகும். தை அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதி. இந்த ஆண்டு தை அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வருகிறது. ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி இரவு எட்டு பத்து மணிக்கு துவங்கி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஒன்று மணி வரை அமாவாசை திதி உள்ளது. அதேபோல் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை அன்று ஒன்பது இருபத்தி ஒன்று மணிக்கு துவங்கி ஜனவரி முப்பதாம் தேதி காலை எட்டு ஐம்பத்தி ஒன்பது வரை பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரமும் உள்ளது. முன்னோர்களுக்கு முக்தி கிடைப்பதற்காக திதி கொடுக்க ஏற்ற இடங்களாக சொல்லப்படுகிறது காசியும் கயாவும் தாம். காசியில் சிவபெருமானை சாட்சியாக வைத்தும் கயாவில் பெருமாளை சாட்சியாக வைத்தும் முன்னோர்களுக்கு பிண்ட தர்ப்பணம் செய்ய வேண்டும். தை அமாவாசை தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நேரம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சூரிய பகவானை சாட்சியாக வைத்தே கொடுக்க வேண்டும். அதனால் சூரிய உதயத்திற்கு பிறகு புனித நீராடிவிட்டு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். காலை ஆறு மணி முதல் ஏழு இருபது வரை மற்றும் காலை ஒன்பது மணி முதல் பதினொன்று ஐம்பத்தைந்து வரை தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நேரங்களாகும். நீர்நிலையங்களுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே முன்னோர்கள் காசி மற்றும் கயா தலங்கள் ஆகியவற்றை மனதில் நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்துவிட்டு சூரிய பகவானை வழிபடலாம். படையல் போட நல்ல நேரம். முன்னோர்களுக்கு படையல் போடும்போது பூஜை அறையில் போடக்கூடாது. ஹாலில் முன்னோர்களின் படங்களை வைத்து அதற்கு முன்பாக இலை போட்டுதான் படையல் போட வேண்டும். அப்படி முன்னோர்களின் படம் இல்லை என்றால் அமாவாசை விரதம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு முன்பாக இலை போட்டு படைத்து முன்னோர்களுக்கு அர்ப்பணித்து விட்டு காகத்திற்கு சாதம் வைத்த பிறகே அதே இலையில் அமர்ந்து சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். பகல் ஒன்றரை மணி முதல் இரண்டு வரையிலான நேரம் படையல் போட ஏற்ற நேரமாகும். தை அமாவாசை அன்று குறைந்தபட்சம் ஒருவருக்காவது அன்னதானம் செய்ய வேண்டும். விளக்கேற்றி வழிபட சிறந்த நேரம். முடிந்தவர்கள் அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று முன்னோர்களை நினைத்து நல்லெண்ணெயில் தீபமேற்றி அவர்கள் மோ மோட்சகதியை அடைய வேண்டும் என வேண்டிக் கொண்டு விளக்கேற்ற வேண்டும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டின் பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றும் விளக்குடன் சேர்த்தோ அல்லது முன்னோர்களின் படத்திற்கு முன்பு தனியாக ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்ற வேண்டும். மாலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள்ளான நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். முன்னோர்களின் வழிபாடு என்பது நம் வாழ்க்கையில் முக்தியை கொடுக்கும், முன்னேற்றத்தை அளிக்கும். தை அமாவாசை அன்று குறிப்பாக வந்து இந்த காய்கறிகளை சமையல் வந்து வைக்க வேண்டும். அந்த என்னென்ன காய்கறிகள்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக வாழைக்காய், பலாக்காய், பிரண்டை மற்றும் பாகற்காய், இந்த நாலு காய்கறிகளும் கட்டாயம் வந்து இடம்பெற்றிருக்கணும். ஸோ அந்த மாதிரி சமைச்சு அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுங்க. இந்த நாலு காய்கறிகளை வச்சு சமைச்சு பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுத்தீங்க, படையல் போட்டீங்க அப்படின்னா ஆயிரத்தெட்டு காய்களை வச்சு சமைச்சதற்கு சமமாகும். இந்த நாலு காய்கறிகளை தவறாமல் வந்து அமாவாசை அன்று சமையல் செய்து படைத்து பாருங்கள். காலையில் ஃபுல்லாக படையல் போடுவதற்கான ஏற்பாடு, தர்ப்பணம் செய்கிறது, தானம் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் அமாவாசை அன்று செய்யலாம். மாலை பொழுதில் வந்து இறை வழிபாடு செய்யணும். அது வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அமாவாசை அன்று அதுவும் ரொம்பவே விசேஷமான அமாவாசை தை அமாவாசை. இந்த அமாவாசையில் நிச்சயமாக வந்து விளக்கேற்றி சாமியை வழிபடுவது அப்படின்றது ரொம்பவே விசேஷ பலன்களை தரும். ஸோ மாலை பொழுதில் வந்து சாமியை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணலாம். அது குறிப்பாக இந்த தை அமாவாசையில் வழிபடுவது அப்படின்றது ரொம்பவே விசேஷ பலன்களை தரும். பாவங்கள் அனைத்துமே வந்து தீர்ந்து போகும், பாவங்கள் அனைத்தும் விலகும், செல்வ வளம் வந்து பெருகும். சில பேருக்கு நிறைய தான் நல்ல விஷயம் பண்ணுறோம், கரெக்டாக தான் ஒரு விஷயத்த பண்ணிட்டு வரோம், ஆனாலுமே சில விஷயம் வந்து தடைப்பட்டுட்டே போகுது. சரியாக நான் நினச்சபடி நடக்கலை, இந்த விஷயத்தில் எனக்கு வெற்றி கிடைக்கல, தடைப்பட்டுட்டே இருக்குன்ற சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்ய தவறுகிறதுனால தான் இந்த மாதிரியும் தடைபடுது. ஸோ இந்த விஷயத்தை கண்டிப்பாக வந்து இந்த அமாவாசையில் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா பித்ரு சாபம் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் சில விஷயங்களை வந்து தடை ஏற்பட்டுட்டே இருக்கும். இந்த பித்ரு சாபம் வந்து விலகிறதுக்கு இந்த அமாவாசையை வந்து முக்கியமாக பயன்படுத்திக்கலாம். மாலை நேரத்தில் அப்படி விளக்கேற்றி வழிபடும் பொழுது நம்ம முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தை அமாவாசையில் வந்து புதன்கிழமை வந்து அந்த அமாவாசை வருது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடத்தில் தை அமாவாசை புதனுக்குரிய புதனுக்குரிய நாளில் வருது. ஸோ புதன்கிழமை யாருக்கு உகந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு உகந்தது. ஸோ விநாயகருக்கு உகந்தது அப்படின்றதுனால இந்த நாளில் வந்து நம்ம மாலை நேரத்தில் விளக்கேற்றும் பொழுது அந்த அகல் விளக்குக்கு கீழே வந்து நம்ம எருக்கஞ்செடியோட இலையை வந்து வச்சு அது மேலே விளக்கேற்றணும்.
அகல் விளக்கு ஏற்றி வழிபடணும். இது வந்து ரொம்பவே விசேஷ பலன்களை தரும். கடன் பிரச்சனைகளை அகற்றும். பித்ருக்களின் சாபம் விலகிறதுக்கு விநாயகரின் முக்கியமான அருள் வந்து நம்மளுக்கு இருக்கும். முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகருக்கு உகந்த நாள் தான் இந்த புதன்கிழமை. அந்த புதன்கிழமையில விநாயகர் வழிபாட்டிற்குரிய விநாயகருக்கு உகந்த பொருட்களை வச்சு நம்ம பயன்படுத்தி வழிபடுவது அப்படின்றது விசேஷ பலன்களை தரும். செல்வமும் வளமும் வந்து பெருகும். தடைகள் அனைத்தும் வந்து நீங்கும். ஸோ விநாயகருக்கு உகந்த பொருளாக பார்க்கப்படுறது வந்து இந்த எருக்க மாலை போடுவோம். ஸோ எருக்கம் பூ, எருக்க இலை, எருக்க இலையை பயன்படுத்தி வழிபாடு செய்கிற அந்த பொருட்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து உடனடியாக வந்து விசேஷ பலன் வந்து கிடைக்கும். சாப நிவர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து இந்த எருக்க இலை. ஸோ அமாவாசை தினத்தன்று இந்த எருக்க இலையை பயன்படுத்தி அகல் விளக்கு தீபம் ஏற்றி முன்னோர்களை வழிபடுவது அப்படின்றது நம்மளுக்கு உடனடியாக வந்து நம்ம சாபங்கள் நீங்கிறதுக்கு முக்கியமான ஒரு பலனை வந்து கிடைக்கும். ஸோ முக்கியமான ஒரு இலையை வந்து நம்ம அமாவாசை தினத்திலிருந்து பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எருக்க இலை தான். பொதுவாகவே நம்ம புதன்கிழமை வந்து வழிபடுறோம், விநாயகரை வழிபடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எருக்க இலை, எருக்கம் பூ இந்த மாதிரியான விநாயகருக்கு உகந்த பொருளாக வந்து இந்த எருக்க இலைகளை பயன்படுத்தி நம்ம விநாயகரை வழிபாட்டு செஞ்சிட்ருக்கும் பொழுது நிச்சயமாக விநாயகரோட அருள் வந்து நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்முடைய வேண்டுதல் வந்து நீ சீக்கிரமாக வந்து நிறைவேறதுக்கு இந்த மாதிரியான பொருட்களை பயன்படுத்தி புதன்கிழமை அன்று விநாயகரை வழிபட வேண்டும். அமாவாசை தினத்தன்று வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய எருக்கஞ்செடியிலேருந்து எருக்க இலையை வந்து எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அதை நல்லா கழுவி சுத்தம் படுத்திட்டு அதுக்கு குங்கும பொட்டுலாம் வச்சு சாமி முன்னாடி வச்சுருங்க. அல்லது தர்ப்பணம் கொடுக்கறதுக்குடைய அவங்களுடைய படத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. ஒரு விநாயகர் சிலையும் வச்சு அது மேலே வந்து அகல் தீபம் ஏற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. மாலை ஆறு டு ஏழு மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வரும்பொழுது விநாயகரின் அருள் வந்து உங்களுக்கு நிச்சயமாக சீக்கிரமாக கிடைக்கும். உங்களுடைய பித்ரு சாபம் வந்து உடனடியாக நீங்கிறதுக்கு இந்த அமாவாசை தினத்தை வந்து கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. அந்த இலைக்கு மேலே ஒரே ஒரு தீபம் ஏற்றி வந்து விநாயகரின் மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யணும். அது ரொம்ப முக்கியமானது. விநாயகருடைய மந்திரம் என்ன மந்திரம் தெரியுமோ அதை வந்து நீங்கள் வந்து மனசுக்குள்ளே சொல்லிட்டு உங்களுடைய வேண்டுதல்களை வந்து வைக்கலாம். ஸோ விநாயகரின் மந்திரம் பெருசாக தெரியல அப்படின்னாலும் ஓம் கணேஷா போற்றி போற்றின்னு சொன்னீங்கன்னாவே போதும், அவ்வளோ ஒரு விசேஷ பலன்கள் கிடைக்கும். விநாயகரின் அருள் வந்து உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தீபத்தை இயற்கை இலை மேலே ஏற்றுற இந்த தீபத்தை வந்து அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி வரைக்கும் பூஜை அறையில் வச்சு விநாயகரின் படத்துக்கு முன்னாடி ஏற்றிட்டு வரணும். ஸோ இது வந்து விசேஷ பலன்களை தரும். நிச்சயமாக வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். தடைப்பட்டுட்டு இருக்க காரியத்துக்கு எல்லாமே வந்து ஒரு முற்றுப்புள்ளியாக விளங்கும். அந்த தீபம் எரிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா கால்படாத இடத்த கால்படாத இடத்துல வந்து அந்த தீ அந்த இலையை வந்து அப்புறப்படுத்திடலாம். ஸோ புதன்கிழமை விநாயகருக்கு உகந்த நாள். அதுலேயும் குறிப்பாக தை அமாவாசை தினம். இந்த தினத்தை கண்டிப்பாக பயன்படுத்தி பித்ரு சாபங்களை நீக்கி செல்வ வளத்தை வந்து பெருக்கிக்க முடியும். கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க.
இது போன்ற பல வாஸ்து சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை தினமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.